புதிய ஆண்டவர் ஒவ்வொரு தருகிறார் நமக்கு புதிய அபிஷேகத்தை தருகிறார் புதிய வல்லமைகளை தருகிறார் அதனால தினந்தோறும் புதிய ஆசிர்வாதத்தை ஆண்ட இடத்துல நம்ம எதிர்பார்க்கணும் வழக்கத்தின் படியான காரியம் அல்ல அவர் நாள்தோறும் புதிய புதிய காரியங்களை செய்கிற தேவன் உங்க வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துல பிசினஸ் உங்களுடைய வேலையில நீங்க செய்து கொண்டு இருக்கிற காரியத்தில புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார் நாப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் சொல்லி இருக்குல்ல இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் அது இப்பொழுதே தோன்று சொல்ற நாளைக்கு அல்ல இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியம் நடக்க போகிறாரு என்ன புதிய காரியம் நடக்கும் அன்று சொல்ற வனாந்தரத்திலே நான் வழி உண்டாக்குவேன் அவாந்தர் வழியில் ஆறுகளை உண்டாக்குவேன் அதாவது வனாந்தரம்னா அதுல வழியே இருக்காது எந்த பக்கம் போறதுன்னு தெரிய திகைத்து நிற்பாங்கல்ல வழியே இல்லாத இடத்துல நான் வழி உண்டாக்குவேன் அப்படின்னு ஆண்டு சொல்றார் அதுதான் ஆண்டுடைய வல்லமை புதிய காரியம் ஒரு சமயம் ஒரு சகோதரி அப்படிதான் சொன்னாங்க என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு வர்ணாந்தரம் ஆகி விட்டது இன்மை எந்த பக்கம் போறதுன்னே எனக்கு தெரியல என்னுடைய வாழ்க்கையில நான் என்னை நம்பி ஒருத்தருக்கு வாழ்க்கை பட்டேன் அந்த கைவிட்டு என்னை வந்து விவாகரத்தை பண்ணிட்டு போயிட்டாரு இப்போ என்னுடைய வாழ்க்கையி விட்டது ஏமாத்திட்டாரு என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இனிமே அவ்வளவுதான் இனி என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல இதையோ இப்படியே வாழ்ந்து சாக வேண்டியதான்னு ஒரு மனவேதனையோடு சொன்னாங்க இல்ல இல்ல தேவன் வந்து உங்களுடைய வனாந்தரத்துல ஒரு புதிய வழியை திறக்க வல்லவர் ஆனா நீங்க விசுவாசிக்கணும் அதாவது முந்தின வசன சொல்றது முந்தினதை நினைக்க வேண்டாம் சிந்திக்க வேண்டாம் அப்பதான் நடக்கும் பழைய காரியத்தை நினைச்சு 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 வேதனைப்பட்டு இருந்தா ஆண்டவுடைய புதிய ஆசிர்வாதத்தை பெற முடியாது அப்ப முந்தின தோல்வி முந்தின ஏமாற்றம் முந்தின வேதனைகள் முந்தின நஷ்டம் அதை மறந்து நீங்க புதிய காரியத்தை எதிர்பார்த்தா இன்னைக்கு புதிய காரியம் நடக்கும் அந்த சகோதரிக்கு சொன்ன முந்தினதே நினைச்சு வருத்தப்பட்டு வேதனை படாருங்க அது ஆண்டோடைய பாத்திரம் வச்சிட்டு எனக்கு புதிய காரியத்தை செய்யும் விசுவாசத்தோட கேளுங்க அப்பதான் புதிய வழி தரக்கும்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க ஆனா அவங்க ஜெபித்து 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 பழைய காரியத்தை எல்லாம் மன்னிச்சு மறந்து கசப்பு விட்டு வெளியே வந்தாங்க ஆண்டு ஒரு புதிய ஆசிர்வாதமான வாழ்க்கை அமைத்து கொடுத்தார் அப்புறம் ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்காமேன்னு நினைச்சே பார்க்கல என்பதாய் சந்தோஷமாய் சொன்னார்கள் அதுதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார் என் மகனே மகளே முந்தின தோல்வி முந்தின ஏமாற்றம் முந்தின சில கஷ்டம் முந்தின உடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சில நெருக்கத்தை நினைச்சு நினைச்சு எதுக்கு கவலைப்படுற அதை நினைக்காத அதை ஆண்டோடைய பாத்தில வைத்து மறந்துரு மன்னிக்க வேண்டியதை மன்னிச்சுரு மறைக்க வேண்டியதை மறந்துரு நான் புதிய காரியத்தை செய்றேன் இல்லாத இடத்துல வழி தரப்ப வழி ஆந்திர சொல்றார் விசுவாசிங்க இன்றைக்கு அந்த புதிய காரியம் உடைய ஆரம்பிக்கும்